வணக்கங்க. இன்னைக்கு ஒரு பழமொழியினுடைய சரியான பொருளை தெரிஞ்சுப்போம். அதிகம் படிச்ச மூஞ்சூறு கழனி பானைக்குள்ள கை விட்டுச்சான் அப்படின்னு சொல்லுவது நிறைய பேர் நம்ம கேட்டிருப்போம். முதல்ல மூஞ்சூறு படிக்காது, அது அதிகம் படிச்சிருக்க வாய்ப்பும் இல்லை. அது கழநீர் பானை அப்படிங்கிறத விட கழுநீர் பானை தான். அது என்ன உண்மையான பொருள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த காலத்துல மண் சட்டியில தான் சாதம் வடிப்பாங்க. அப்படி வடிக்கும்போது அதை அந்த வடிப்பான் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதையும் மீறி சோறு கீழே விழுந்துடக்கூடாதுன்னு கையில பிடிப்பாங்க. அதிகம் வடிச்ச சோறு ரொம்ப வடிச்சுக்கிட்டே இருக்கும்போது, கஞ்சியை சுத்தமா வடிக்கும் போது சோறு கையில விழுந்துருமா. அது வந்து ஒரு கையில விழும்போது பாத்தீங்கன்னா மூஞ்சூறு அளவுக்கு இருக்குமா. அதுதான் அதிகம் வடிச்ச மூஞ்சூறு சோறு கழுநீர் பானைக்குள் விழுந்தது. குறைந்தபட்சம் 3 சோறாவது விழுந்துரும். அதுதான் அதிகம் வடிச்ச 3 சோறு கழுநீர் பானைக்குள்ள விழுந்தது. அதை நம்ம என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டோம், அதிகம் படிச்ச மூஞ்சூறு கழனி பானைக்குள்ள கை விட்டுச்சான் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். அதிகம் படிச்சவங்க ஏமாறும் பொழுது அல்லது அவங்க தோல்வி அடையும் பொழுது அதை நம்ம சொல்லி கிண்டல் பண்றோம். உண்மை அது அல்ல. நன்றி, வணக்கம்.